அல்லாஹுடைய தூதசல்லு அலிஹிவசல்ல ஒரு செய்தியை சொன்னார்கள் எந்த ஒரு முஸ்லிமை அல்லாஹ் சோதித்தாலும் அவர் சொல்லட்டும் அல்லாஹ் கூறிய வார்த்தையை என்று கூறிவிட்டு ஒரு ஓதட்டும் இந்த சிரமத்தை வாழ்வில் இருந்து நீக்கிவிடு இதை விட சிறந்த ஒன்றை நீ எடுத்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுத்து விடு என்ற துவை ஓதுமாறு அல்லாஹுடைய தூதசல்லு அலிஹிவசல்ல சொன்னார்கள் உம் சலமா அவங்களுடைய கணவர் அபு சலம் அல்லாஹு மரணித்து விட்டார்கள் சலமா அவர்கள் சொன்னார்கள் அபு சலமாவை அல்லாஹ் எடுத்து விட்டான் அபு சலமாவை விட சிறந்தவரையா அல்லாஹ் எனக்கு கொடுக்க போகிறான் இந்த துவாவின் அடிப்படையில் என்று கேட்டார்கள் உம்மு சலமா ரசதி அல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் யாரை கொடுத்தான் அபு சலாமாவை விட சிறந்தவர் இந்த பூமியில் இல்லை என்று அவராக நினைத்தார்கள் அல்லாஹ் கொடுத்தான் இந்த உலகத்திலேயே அவரை போன்று சிறந்த மனிதர் யாரும் இல்லாத முகம்மது ரசூல் அலிஹி வசலம் இந்த உலகில் எதுவும் நடக்கலாம் எதுவும் எடுக்கப்படலாம் எந்த ஒன்றையும் அல்லாஹ் எடுத்தாலும் அது உங்களுக்கு நிலவுதான் எந்த ஒன்றை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தாலும் அதுவும் நிலவுதான் மனிதன் அறியாதவன் அல்லாஹ் ஒருவன்தான் அறிந்தவன்